திருமுருகாற்றுப்படையினுடைய முதல் பாடலே முருகன் சிவனோட மகன்கிறது தான் முருகன் அக்னியிலிருந்து பிறந்தவன்றதான் ஐந்தில் ஒன்றானவன் அப்படின் தான் சொல்லப்பட்டு வர்ணனையே துவங்குகிற திருமுருகாற்றுப்படையில் சங்க இலக்கியம் சொல்லுது நீங்கள் அருணகிரிநாதர் சொன்னார்னா அது பின்னால் வந்ததுன்றோம் இப்போ வந்துச்சு முன் நானூறு வருஷத்துக்கு முன்னால் அருணகிரிநாதன்றோம் ரெண்டாயிரம் வருடத்துக்கு முன்னால் அதெல்லாம் இல்லைன்றோம் சங்க இலக்கியத்தில் இந்து மதத்துக்கு இடம் இடமில்லைம்பான் சங்க இலக்கியங்களில் இந்து மதம் தவிர வேறு எதுவும் இல்லை என்பதுதான் நமது வாதம் திருமுருகாற்று படையில் இருக்குது உங்களுக்கு தெரியுமா அகனானூரில் ஒரு பாடல் அந்த பாடலில் ஒரு பையனும் பொண்ணும் கதைப்படி அது தலைவன் தலைவிம்பாங்க தலைவனும் தலைவியும் ஊரை விட்டு ஓடி போயிடுறாங்க போன உடனே ஒரே பிரச்சனையாகுது ஒரே அமளி துமளி எங்கே பார்த்தாலும் அதே பேச்சு ரெண்டு ஓடிட்டாங்களாம் ஓடிட்டாங்களாம் அதை பற்றி அந்த அகனானூரில் எழுதுகிற அந்த புலவர் அகனானூர் சங்க இலக்கியம் எழுதுறாரு இது எப்படி இருந்துச்சா ராமன் தனுஷ்கோடிக்கு வந்தாராம் ராமபிரான் தனுஷ்கோடிக்கு ராமன் வருவா வருகிறார் என்று கேள்விப்பட்ட பறவைகளும் விலங்குகளும் புல்லினங்களும் அந்த கடல் அலைகளும் கூட ஆர்ப்பரித்து சத்தம் போட்டுகிட்டே இருந்து பெரிய சத்தம் ஆனா எப்போ ராமன் தனுஷ்கோடிக்கு வந்தானோ அது மாதிரி எப்போ இந்த ஓடி போன ரெண்டு தலைவனும் தலைவியும் திரும்ப ஊருக்குள்ள வந்தாங்களோ இந்த பேச்சே முழுமையாக அடங்கி போச்சு ராமன் தனுஷ்கோடிக்கு வந்தவுடன் கடல் அலை உட்பட எப்படி எல்லாம் அமைதியானதோ அது மாதிரி அவங்க ரெண்டு பேரும் வரும்போது ஊரே அமைதியாச்சுன்னு வர்ணனையா ராமாயணம் அகனானூரில் இருக்குடா லூசு படிச்சுப்பாரு அகனானூரில் இருக்கு காயசண்டிகை பசியை பற்றி மணிமேகலை எழுதியிருக்காரு சீத்தலை சாத்தனார் காயசண்டிகைக்கு என்ன சாப்பிட்டாலும் பசி தீராது அதற்கு அவர் சொல்கிற உதாரணம் என்ன தெரியுமா ராமன் இலங்கைக்கு போகிறப்ப பாலம் போட்டானே எப்படி ஒவ்வொரு கல்லாக தூக்கி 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 அந்த வானரசேனை போட்டு போட்டு எவ்வளவு கல் போட்டும் கூட அந்த கல்லையும் தாண்டி கடல் மேலே எழும்பி வந்து அந்த கடல் மேலே பாலம் அமைப்பது சிரமமாக இருந்ததோ அது மாதிரி இந்த காய சண்டிகைக்கு எவ்வளவு பசி சாப்பாடு போட்டாலும் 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 எப்படி அந்த சேது பாலம் கட்டுறதுக்கு கஷ்டப்பட்டான ராமன் அது மாதிரி காய சண்டியை கஷ்டப்படுறானே மணிமேகலையில் இருக்குது மணிமேகலை சங்க இலக்கியம் ஐந்து பெருங்காப்பியங்களும் ஒன்று மணிமேகல ராமாயணம் இருக்கு மகாபாரதம் இருக்கு எல்லாம் சங்க இலக்கியங்கள் பக்தி இலக்கியங்களை பத்திய பேசவில்லை என்னை விட இதை அர்ஜுன் சம்பத்து பேசுவாங்க அவர்கள் அத்தாரிட்டி அப்படி சங்க இலக்கியங்கள் இருக்கு முருகன்னா என்ன பேரு முருகன்னாலே நறுமணம் உள்ளவன் அர்த்தம் முருகன் முருகு அப்படின்னா வெறும் அழகுன்னு மாத்திரமில்லை நல்ல மனம் உள்ளவன் அப்படின்னு அர்த்தம் ஏன் அந்த வார்த்தை வந்தது ஸ்கந்தன் அப்படிங்கிற வடமொழி சொல்லு ஸ்கந்தம் கந்தம் அப்படின்னா நறுமணம்னு அர்த்தம் இப்பயுமே நீங்கள் வீட்டில் வந்து அந்த விநாயகருக்குன்னா பூஜை பண்ணுறீங்க இதெல்லாம் பண்ணுறீங்கன்னா அந்த கந்தம் எடுத்து வைப்பீங்க கந்தம் சுகந்தம் தர்பி ஆமி அப்படின்லாம் சொல்லுவாங்க கந்தம்னா நறுமணம் கந்தம் அந்த ஸ்கந்தம்ன்ற வார்த்தை ஏன் வந்துச்சுன்னா ஸ்கந்தன் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு முருகனுடைய சிறப்பு பாருங்க அப்படி போர்னா விளையாட்டுன்னா அப்படி துள்ளி குதிச்சு ஓடி அப்படி குதிச்சு அப்படி எந்திரிப்பான் பாருங்க எப்படி ஒரு அருவி தண்ணீர் அப்படி கொட்டி அப்படியே மறுபடியும் அப்படி துள்ளி எந்திரிச்சு போகும்ல அப்படி ஓடுற குணம் உள்ளவன் முருகன் அதுதான் அந்த ஸ்கந்தம்ன்ற வார்த்தைக்கு அதான் அர்த்தம் ஒரு பந்து அப்படி மேலே வந்து எரியறீங்க தரையில் பட்டவனே அப்படி துள்ளி குதிச்சு எந்திரிக்கும்ல அப்படி அதுதான் ஸ்கந்தம்ன்றது எதிராளி தன்னிடம் வரும் வந்து கத்தியை நீற்ற வரைக்கும் காத்திருப்பவன் அல்ல முருகன் எதிராளியை கண்ணில் பார்த்த உடனே துள்ளி குதித்து ஓடி போய் சம்ஹாரம் செய்து விடுவவன் கஸ்கந்தன் அவங்க விறகு வெயிட் பண்ணக்கூடாது அதே தான் ரெண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் ஒரு ஜனநாயக சமுகாரம் எதிரியை நாம் வாக்களித்து வீழ்த்த வேண்டும் என்பதுதான் இன்னைக்குள்ளே சமுகாரமே சூர சமுகாரம் வாக்களித்து வீழ்த்தும் ஜனநாயகத்தில் வாக்குக்கு வாக்கு சீட்டுக்குள்ளே பலம் இருக்கே இது ஆயிரம் அணுகுண்ட விட பலம் வாய்ந்தது ஆயிரம் துப்பாக்கிகளோட பலம் வாய்ந்தது இஸ் மோர் பவர்ஃபுல் தென் புல்லட் இது இது தெரியாதனால தான் பல வாய்ந்ததுலாம் கஷ்டப்படுறாங்க வாழ்க்கையில் அவங்களுக்கு வெற்றி கிடைக்கல அவங்க இலக்கை அடைய முடியல ஜனநாயகத்தோட பவர் தெரியல அவங்களுக்குலாம் மக்கள் சக்தி தெரியல அதுதான் ஸ்கந்தம் அந்த ஸ்கந்த புராணம்ன்றது வடமொழியில் வியாசர் எழுதினார் சொல்றாங்க மூணு வால்யூம் முருகன் கடவுள் தமிழ் கடவுள் சொல்கிறானே முருகன் தமிழ் கடவுள்னா சமஸ்கிருத இலக்கியத்தில் ஸ்கந்த புராணம் மூணு பிரம்மாண்டமான தொகுப்பு எப்படி வந்துச்சு உங்களை மாதிரி சுகி சிவம் மாதிரி ஜால்ராக்களை வச்சுக்கிட்டு நீங்கள் பதில் சொல்லி ஆகணும் ஸ்கந்த புராணம் எப்படி வடமொழி இலக்கியத்தில் வந்தது அதில் முதல் புராணத்தில் தான் முருகனுடைய பயோகிரபி சொல்கிறார் அவர் நெற்றிக்கன்லருந்து பிறந்தது ஆறு கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்தது எல்லாம் முதல் திரட்டில் சொல்லி முடிச்சிடாரு வியாசர் வடக்கை என்னென்னா ஒரு வழக்கம் ஒரு ஒரு தொகுப்பை எழுதுனது யாருன்னு தெரியாட்டி அதுக்கு வியாசர்னு பேர் வச்சுருவான் வியாசர் எழுதினாருன்னா வியாசரே எழுதினார் அர்த்தம் இல்லை சில சமயம் யார் எழுதுனா தெரியாட்டி அது வியாசர் எழுதினார் அப்படின்னு சொல்லிடலாம் நம்ம ஊரில் போடுவோம் எதை கொண்டு வந்தாயோ எதை எதை இழக்க போகிறா எதை கொண்டு போட்டு கீழே பகவத்கீதைன்னு போட்டுருவோம் ஏதாவது நல்ல விஷயம் சொன்னால் அது பகவத்கீதைன்னு போட்டுருவோம் அந்த மாதிரி ரெண்டாவது ஸ்கந்த புராணத்தில் ரெண்டாவது திரட்டில் அவர் என்ன சொல்கிறார் தெரியுமா எங்கேயெல்லாம் முருகன் ஆலயங்கள் இருக்குன்னு லிஸ்ட் போட்டிருக்காருங்க அவர் சமஸ்கிருத இலக்கியத்தில் இருக்கு லிஸ்ட் போட்டிருக்காரு அந்த லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா கண்ணு கட்டும் தலை சுத்தும் ஆப்கானிஸ்தான்ல ஆரம்பித்து கம்போடியாவில் போய் இந்தியாவுக்கு வடக்கு காஷ்மீரையும் தாண்டி இங்கே இலங்கை வரைக்கும் போய் அப்படி எண்ணூறு முருகனுடைய திருத்தலங்களை பட்டியலிட்டு இருக்கிறார் வியாசர் ஸ்கந்த புராணத்தினுடைய ரெண்டாவது திரட்டில் எண்ணூறு கோவில் நீ தமிழ்நாட்டில் ஆறு கோவில் தான் வச்சிருக்க முருகனுக்கு அறுபடை வீடுங்கிறோம் அறுபடை வீட்டுக்குள்ளே வராத முருகன் கோயில்கள் நிறைய ஒரு பத்தொம்பது கோயில் இருக்கு அவ்வளோதான் சொல்கிறோம் எண்ணூறு கோவில்கள் அதில் சுவாமி மேலே வருது ஸ்கந்த வருது திருத்தணி வருது திருச்செந்தூர் வருது பழனி வருது மூணாவது திருட்டில் இந்த கோவில்களுக்கெல்லாம் நீ எப்படி போகணும் முதல்ல எந்த கோயிலுக்கு போகணும் ரெண்டாவது எந்த கோயிலுக்கு போகணும் எந்த கோயிலில் போய் எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் முருகனை எப்படி வணங்கணும் வேலை எப்படி வணங்கணும்னு மூணாவது திருட்டில் எழுதியிருக்கிறாரு வியாசர் இதெல்லாம் வடமொழியில் சமஸ்கிருதத்தில் இருக்கு எண்ணூறு ஆலயங்கள் முருகனுக்கு இருக்கு எங்கள் அப்பா முருகனுக்கு நீ அதை எட்டு ஆலயத்துக்குள்ளே அடக்க பார்க்குற முத்தமிழ் முருகனுங்கிற முத்தமிழ் முருகன் இடம் மூலகுக்கும் முருகன் அவர் மூலகன் முருகன் சொல்லு அந்த ஸ்கந்த புராணத்தை தமிழ் படுத்தின கட்சியப்பர் கச்சியப்பர் சிவாச்சாரியார் அந்த முதல் திரட்டை மாத்திரம் தமிழ் படுத்திருக்கார் அதெல்லாம் முருகனுடைய வரலாறு சொல்லியிருக்கார் கந்த புராணம் தமிழில் கந்த புராணம் அங்கே ஸ்கந்த புராணம் இஸ் சேரும் முதல் திரட்டை மாத்திரம் மொழிபெயர்த்திருக்கிறாரு அதில் முருகனுடைய பிறப்பு வளர்ப்பு சூரபத்மன வதம் பண்ண வரைக்கும் போது கதை போகுது அந்த ரெண்டாவது ரெண்டு திரட்டு மூணாவது திரட்டு அவர் பண்ணலை முதல் திரட்டு போதும்னு நினைச்சிட்டார் இதுதான் சந்த புராணம் இதில் எங்கே இருக்கு உனக்கு பிரச்சனை முருகன் தமிழ் கடவுள் தமிழ் கடவுள் தமிழ் கடவுள் தான் தமிழுக்கும் கடவுள் இந்தியா புறம் கடவுள் இந்தியா புறம் கடவுள் பதினெட்டு புராணங்கள் இருக்கு வடக்க சமஸ்கிருத மொழியில் உங்களுக்கு சொல்கிறேன் ஒரு தகவல் சொல்கிறேன் அந்த பதினெட்டு புராணங்களில் ஸ்கந்த புராணம் ஒன்று பதினேழு புராணங்களும் சேர்ந்து எண்பதாயிரம் ஸ்லோகங்கள் தான் இருக்குது வடமொழி இலக்கியங்களில் இருக்கிற பதினேழு புராணங்களிலும் சேர்ந்து எண்பதாயிரம் ஸ்லோகங்கள் இருக்குது ஸ்கந்த புராணத்தில் மாத்திர எண்பத்தி ஏழாயிரம் ஸ்லோகங்கள் இருக்குங்க முருகனுக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் மிகப்பெரிய முக்கியத்துவத்தை வடமொழி இலக்கியங்கள் சமஸ்கிருதம் கொடுத்துருக்கு இதெல்லாம் தெரியுமா அவனுக்கு மகாகவி காளிதாசன் எந்த மொழியில் பாட்டு எழுதினாரு சமஸ்கிருதம் தமிழில் ஒரு சினிமா வந்திருக்கு மகாகவி காளிதாசன் உஜ்ஜயனில் இருந்தவன் ஆடு மேய்ச்சவன் காளி அவன் நாக்கில் எழுதுனதுக்கப்புறம் மகாகவியாக மாறினவன் அவர் எழுதின மிகப்பெரிய இலக்கியம் குமார சம்பவம் சாகுந்தரம் எழுதியிருக்கான் ரகுவம்சம் எழுதியிருக்கான் மேகதூதம் எழுதியிருக்கான் அதற்கு இணையாக மிகப்பெரிய சமஸ்கிருத இலக்கியம் குமாரசம்பவம் குமார சம்பவம் என்ன கதை முருகனோட பிறப்பு வளர்ப்பு சூரபத்மனை வதம் பண்ண வரைக்கும் அந்த கதைக்கு பேர் சம்பவம்னு பேர் எழுதினவன் காளிதாசன் தமிழன் இல்லை எழுதின மொழி சமஸ்கிருத மொழி வடமொழி அப்போ இது ஆரிய கடவுள் தமிழில் முருகன் சொல்கிறோம் இங்கே கார்த்திகேயன் சொல்கிறோம் எனக்கு வட இந்தியாவோ தென்னிந்தியாவோ மேற்கோ கிழக்கோ முருகனுக்கு சந்நிதி இல்லாத எந்த ஒரு சைவ திருக்கோயிலும் இந்தியாவிலே கிடையாது எல்லா இடத்துலையும் இருக்கு இங்கே முருகன் சொல்கிறோம் கேரளாவில் போனால் சுப்பிரமணியன்னுபாங்க கேரளாவில் சுப்பிரமணியங்கிற பேர் தான் ரொம்ப பிரபலம் ஆந்திராவில் போனீங்கன்னா சுப்பா நாயுடுன்னு பேர் கேட்டிருக்கீங்களா சுப்பா ரெட்டின்னு பல பேர் பேர் வச்சுருப்பான் பார்த்துருக்கீங்களா ஆந்திராவில் சுப்பானா என்ன சுப்பிரமணி முருகன் பேர் நீ முருகன் வச்சுருக்கேன் அவன் சுப்பா ரெட்டின்னு வச்சிருக்கான் சுப்பா நாயுடுன்னு வச்சுருக்கான் முருகன் பேர் தான் அது கர்நாடகாக்கு போனால் அங்கே எல்லாமே குமாரசாமின்னு பேர் வைப்பான் முருகனுக்கான பேரெல்லாம் குமாரசாமின்னு பேர் வச்சு அதுக்கு முருகன் பேருன்னு அர்த்தம் குமார் என்ற வார்த்தை இந்திய மொழிகளில் எந்த மாநிலத்தில் இருந்தாலும் அது நமது முருகனை குறிக்கிற சொல் என்பதை இந்த கூட்டத்தில் பதிவு செய்கிறேன் குமார்னு பேர் வச்சா முருகன் பீகார்ல முதலமைச்சர் நிதிஷ்குமார் முருகன் பேர் புகழ்பெற்ற ஹிந்தி நடிகர் திலீப் குமார் முருகன் பேர் வச்சிருக்கிறார் குமார் குமார் எங்கே பேர் வச்சாலும் பேர் தாங்க அப்போது ஒரு பேன் இண்டியன் காட் முருகன் இதை தாண்டி அடுத்த உதாரணத்துக்கு போகிறேன் இப்போ இருக்கிற கிரேக்கத்தில் அந்த கிரேக்க நாட்டுக்கு கீழே ஒரு தீவு இருக்குது அதுக்கு பேர் கிரீட்டுன்னு பேர் சிஆர்இஇடி கிரீட் அந்த தீவில் ஒரு சாமி கும்பிட்றான் கிரேக்கர்கள் அவனுக்கு இந்து மதம் தெரியாது புராணம் தெரியாது ஸ்கந்த புராணம் தெரியாது அவன் கும்பிட்ற சாமி கையில் வேல் வச்சிருக்கு அந்த வேலுக்கு கீழே சேவல் இருக்கு அது மோனாசுங்கிறான் அந்த கோயிலுக்கு பேர் மோனாஸ் அப்படிங்கிறான் மோனாஸ் முருகன்கிற வார்த்தை மருவி மருவி அவை மொழியில் அது மோனாசுன்னு மாறி போச்சு இப்போ அந்த கோயிலில் விபூதி தான் பிரசாதம் அழகு குத்திக்கிறான் காவடியை வேறு ஸ்டைலில் எடுத்துக்கிட்டு ஆடுறான் கிரீக் நாட்டிலும் கிரேக்க நாட்டிலும் முருக வழிபாடு இருக்கிறது என்பதை பழனியில் நடக்கிற மாநாடு அதை புரிஞ்சுக்கணும் அப்போது இந்தியன் என்ப முருகன் என்பவன் பேன் தமிழ் காடு மாத்திரம் இல்லைங்க பேன் இண்டியன் கார்டு பேன் இண்டியன் காடு மாத்திரம் இல்லை பேன் வேல்ட் கார்டு உலகம் தழுவிய கடவுள் மூ உலகம் தழுவிய கடவுள் என் முருகன் அவனை போய் சின்ன கண்டெய்னரில் ஒரு சுகிசிவத்தோடு வச்சு அடைக்க பார்க்குறீங்க எப்படி உங்களுக்கு ஜாலரா போடுறதுக்கு ஒரு கூட்டம் அவங்களா வச்சுக்கிட்டு ஆய்வு கட்டுரை என்ன ஆய்வு கட்டுரை உங்கள் ஆய்வு கட்டுரை ஒவ்வொரு கருத்தையும் இதே சுவாமி மலையினுடைய பொது மேடையில் வச்சு ஸ்க்ரூட்டினி பண்ணி விவாதிக்க நாங்கள் தயார் நீங்கள் விவாதிக்க நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு கருத்தையும் விவாதிக்க நாங்கள் தயாராக இருக்கோம் யாரோ உங்களுக்கு ஆட்சிக்கு அடிவிரடிகளாக இருக்க வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு கூட்டம் நடத்தி கருத்தரங்கு நடத்தி முருகன் தமிழ் கடவுள் தமிழர் மெய்யியல் தனி தமிழன் தனி இந்து மதம் தனி இப்படி பேசுவதற்கல்ல இது அல்ல தமிழர் மெய்யியல் இந்தியாவில் தமிழர் மெய்யியல் கேரளாவுக்கு மெய்யல் ஆந்திராவுக்கு மெய் தனி மெய்யல் அப்படிலாம் கிடையாது ஒட்டுமொத்த பாரத தேசத்திற்கும் ஒரே மெய்யியல் தான் தர்மம் இது தர்மத்தின் அடிப்படையில் உருவான தேசம் அது தமிழ் அறம்னு சொல்கிறோம் தமிழ் அறம்னு சொல்கிறோம் ஒட்டுமொத்த பாரத தேசத்துக்கும் புரிகிற வார்த்தைனா தர்மம்னு சொல்லுவோம் தர்மம் நம்ம இணைக்கும் எது நம்மை தாங்குகிறதோ அது தர்மம் எது நம்மை இணைக்கிறதோ அது தர்மம் எது நம்மை நீடித்து வாழ செய்கிறதோ அது தர்மம் தர்மத்துக்கு மூணு குவாலிட்டி இருக்குது மூணு ஃபங்க்ஷன்ஸ் தர்மா இஸ் ஒன் விச் யுனைசஸ் ஒன் விச் ஹோல்சஸ் ஒன் விச் சஸ்டைன்சஸ் நம்ம தாங்கிறது தான் தர்மம் அதனால தான் புதுக்கோட்டை பக்கத்தில் ஒரு ஊர் உருவாச்சு அறந்தாங்கி அறம்னாலே தாங்கிறது அதனால் அறந்தாங்கினு பேர் வச்சிட்டாங்க எவ்வளோ முன்னோர்கள் நம்ம முன்னோர்கள் எவ்வளோ ஷார்ப்பாக இருந்திருக்காங்க இப்போ அறந்தாங்கி அறம் என்றால் நம்மை தாங்குவது இந்த அடிப்படையில் தான் நமது முன்னோர்கள் சிந்தித்தார்களே தவிர பிரிவினைவாத அடிப்படையில் சிந்திப்பதில்லை வட இந்திய கோவில்களில் விபூதி இருக்காது குங்குமம் இருக்கும் நம்ம ஊரில் முருகன் கோயிலில் விபூதி இருக்கும் அவள் அங்கே காவடி குத்தி கொண்டு அளவு கொண்டு ஆடுகிற அந்த காவடி ஆட்டம் இருக்காது அவங்க அவங்க முறையில் பண்ணுவாங்க நம்ம ஊரில் வேற மாதிரி பண்றோம் நீங்கள் தஞ்சை பெரிய கோயில் கட்டினா ராஜராஜ சோழன் அங்கே சுப்பிரமணியர் சன்னிதி யார் கட்டினா மராத்தா கிங்டம் தான் வந்து கட்டினாங்க அங்கே விநாயகர் சன்னிதி யார் கட்டினா விஜயநகர எம்பையர் வந்து கட்டினாங்க நாயக்கர்கள் ஆட்சி காலத்தில் தான் ராஜராஜ சோழன் கட்டினது சிவனுக்கு மாத்திரம்தான் அந்த தஞ்சை பெரிய கோயிலில் விநாயகருக்கு சன்னிதி எப்போ வந்துச்சு நாயக்கர் ஆட்சி காலத்தில் வந்துச்சு அங்கே சுப்பிரமணியர் சன்னதி எப்போ வந்துச்சு மராத்தா மன்னர்கள் காலத்தில் வந்துச்சு சிவசேனாவும் சுப்பிரமணியர் ஒன்று தான் அப்புறம் என்ன பிரச்சனை உனக்கு மராத்தா மன்னர்கள் வந்து தமிழ் கடவுள் சுப்பிரமணியருக்கு தமிழ்நாட்டில் பெரிய கோயிலில் அவங்க சின்னதி வைக்கணும்னு என்ன அவசியம் வேல்யூ அடிஷன் பண்ணணும்னு என்ன கட்டாயம் இதெல்லாம் தேசம் ஒன்று தர்மம் ஒன்று இந்து தர்மம் என்பது ஒன்று இதையெல்லாம் பிரித்து பார்க்கிறது நம்ம சொல்றது யூனிட்டி இன் டைவர்சிட்டி வேற்றுமையில் ஒற்றுமை நம்மை ஒற்றுமைப்படுத்த கூறுகள் என்ன காரணிகள் என்னெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறது தான் நம்ம அம்சம் இதில் என்ன வேற்றுமை இருக்குதுன்னு பார்க்குறது அவங்க அம்சம் அவங்க டைவர்சிட்டி இன் யூனிட்டி என்னென்னலாம் நம்மளை பிரிக்கிற காரணிகள் ஒரு வீட்டில் அண்ணன் தம்பியெல்லாம் ஒன்றா இருப்பான் நாலு பேர் அண்ணன் தம்பி இருப்பாங்க ஒரே கூட்டு குடும்பமாக இருப்பான் சந்தோஷமாக இருப்பான் எல்லா மருமகளும் வந்து பேரம் தான் இருப்பாங்க கடைசி ஏதாவது ஒரு விளங்காத மருமகளை கட்டி வச்சுனா அந்த வீட்டில் அவள் வந்ததுக்கப்புறம் தான் அண்ணனும் தம்பி வித்தியாசம்னு அவனுக்கு தெரியும் பாரு உங்கள் அண்ணனுக்கு மட்டும் உங்கள் அம்மா மூணு தோசை கொடுத்துச்சு உனக்கு ரெண்டு தோசை ஓ அம்மா வாஸ்தவம் தான் அவர் அன்றைக்கி பூரா மம்மட்டி எடுத்து வயலில் வேலை செஞ்சுட்டு வந்திருப்பார் இவன் பகலில் தூங்கிகிட்டே வந்திருப்பாள் அவருக்கு மூணு தோசை ரெண்டு தோசை அந்த அம்மா கொடுத்துருக்கும் பாரு உங்கள் அப்பா தீபாவளிக்கு புது ட்ரெஸ் உங்கள் அண்ணன் அண்ணன் தம்பியில் மட்டும் கொடுத்தாரு உனக்கு கொடுத்தாரா அந்த மருமகளுக்கு கொடுத்தாரு எனக்கு கொடுத்தாரா இப்படி பேசி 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 வேற்றுமையாக வளர்த்து விட்டுருவோம் அந்த பொண்ணு அதுக்கப்புறம் வீடு காலி தனி குடித்திருந்தா அண்ணன் தம்பி ஒற்றுமை காலி பிரிஞ்சு போகிறது தான் அப்போ ஒரு கூட்டு குடும்பத்தில் வேண்டாத மனநிலை உள்ள ஒரே ஒரு நபர் அந்த கூட்டத்தில் புகுந்தால் கூட அந்த குடும்பம் எப்படி சிதைவடைகிறதோ அப்படி இன்னைக்கு இல்லை தனித்தனி இது தனி அது தனி இது அல்ல ஒன்று அல்ல ரெண்டு அல்ல எங்கள் மெய்யல் தனி முருகன் தமிழ் கடவுள் தான் இது ஆரிய கடவுள் இல்லை முருகன் செவ் செந்நிறம் வாய்ந்தவங்க செந்நிறம் வாய்ந்தவன் திருமுருகாற்று முதல் பாடலே முருகனை வந்து அப்படியே சிவப்பு நிறம் உள்ள கடவுளாக வர்ணிச்சு தான் திருமுருகாற்றுப்படையில் படையில நக்கீரர் எழுதியிருக்காரு அப்புறம் எப்படி அவர் திராவிட கடவுளாகும் திராவிடம்னு என்ன சொல்ற கரிய நிறத்தை வந்து திராவிடம் தமிழ்நாட்டினாலே முருகன் கருப்பார்கள் தான் நீ சொல்ற ஆனால் திருமுருகாற்றுப்படையில் படையில அப்படி சொல்லையே செ செவ்வாயின்னு சொல்ற முருகன் செவ்வாயுமே முருகனுக்கு ஏற்ற நாள் தானே அப்ப இந்த திராவிடம்னு நாம சொல்ற கோட்பாட்டுக்குள்ளே முதல்ல முருகனை கொண்டே வர முடியவில்லையே ஏன்னா அது தர்மத்தின் அடிப்படையில் உருவான கடவுள் சிவபெருமானுடைய இருந்து உருவான ஒரு கடவுள் எதிரிகளை சூரசம்ஹாரம் செய்வதற்கான உருவாக்கப்பட்ட ஒரு இளைஞர் தேவ அவன் அவனை வைத்துக்கொண்டு அந்த முருகனை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் விளையாட்டை விளையாட வேண்டாம் என்பதைத்தான் நாம் இந்த மாநாட்டின் மூலமாக நாம் இங்கே சொல்லுகிறோம் பொதுவெளியில் இந்த முருகனை வச்சுக்கிட்டு விளையாடாதீங்க